அபிராமி, என்னடி இது? என்ன சோதனை? உன் நினைவில் என்னை உன்மத்தனாக்கி என் உயிரை பறிக்க திட்டம் தீட்டி விட்டாயா? தன்னை மறந்து உன்னை நினைப்பவர்க்கெல்லாம் இதுதான் முடிவா? கோடிச்சந்திர பிரகாசம் உள்ள உன் திருவதனத்தை என் மனக்கண்ணால் தெரிசித்துக் கொண்டிருந்த காரணத்தினால் அல்லவோ அரசன் கேட்ட கேள்விக்கு இன்று பௌர்ணமி என்று நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அதற்காக இந்த தண்டனை? நான் சாவதற்கு அஞ்சவில்லை மானிடர். இன்றில்லாவிட்டால் நாளை நிச்சயம் இறக்கப் போகிறேன். ஆனால் எல்லா யுகங்களிலும் எல்லா உயிரினங்களுக்கும் ஒரே தாயாக விளங்கிக் கொண்டிருக்கும் உன்னை நினைத்த காரணத்தால் நான் உயிரோடு எரிக்கப்பட்டேன் என்ற பழி உன்னை வந்து சாருமே என்று நான் அஞ்சுகிறேன். சொல், பதில் சொல். என்ன செய்ய போகிறாய்? அந்த பழியை சுமக்கப் போகிறாயா, இல்லை இந்த படுகொலையிலிருந்து என்னை மீட்கப் போகிறாயா? சொல், சொல்லி, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
மன்னர் சரபோஜி, மன்னர் சரபோஜி, மன்னர் சரபோஜி, மன்னர் சரபோஜி, மன்னர் சரபோஜி, மன்னர் சரபோஜி, மன்னர் சரபோஜி.
சுப்பிரமணியம், அந்தி சாய்ந்து விட்டது. அமாவாசை இருள் கவியத் தொடங்கி விட்டது. ஆனாலும் நேரமாகி விடவில்லை. நீ சொன்னது தவறு என்று என்னிடம் மன்னிப்பு கேள். நான் உன்னை விடுதலை செய்கிறேன்.
மன்னா, நான் சொல்லியிருந்தால் அல்லவோ உங்களிடம் மன்னிப்பு கேட்க. என் அன்னை சொல்ல வைத்தால் நான் சொன்னேன். அவள் ஆட்டுகின்றாள், நான் ஆடுகின்றேன். அவள் ஊட்டுகின்றாள், நான் உண்கின்றேன். என்னை நெருப்பில் வாட்டி வதைக்க அவள் விரும்பினால் விரும்பட்டுமே.
அப்படியானால் இன்று நிலவு வரும் என்று இன்னமும் நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயா?
மன்னா, தெய்வத்திடம் நாம் வைக்க வேண்டியதெல்லாம் நம்பிக்கை ஒன்றுதானே.
அது எனக்கு தெரியும். ஆனால் நமக்குள் எழுந்த பிரச்சனை என்ன? அமாவாசையாகிய இன்று நிலவு வரும் என்று நீ சொன்னாய். முடிவாக நான் சொல்கிறேன், ஆலயத்தில் சாயங்கால பூஜை மணி அடித்து முடிப்பதற்குள் பூர்ணச்சந்திரன் உதயமாகாவிட்டால் உன் சரீரம் இந்த நெருப்பிலே கருகிவிடும்.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழையே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே.
சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி. வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி. வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே, நில்லடி முன்னாலே, முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே. சொல்லடி அபிராமி. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ, நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ. இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ. சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவு பூமி பொடிபடவும் நடுவில் நின்றாடும் வழிவழகே, கொடிகளாட முடிகளாட குடிபடை எழுந்தாட வரும் கலையழகே. பிள்ளை உள்ள துள்ளு வண்ணம் வேரிகை கொட்டி வர மத்தளவும் சத்தமிட வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. செங்கையில் வண்டு கலின் கலின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும் பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பங்கயமே உன்னை பாடிய பிள்ளை முன்னிலவு எழுந்தாட, விரைந்து வாராயோ எழுந்து வாராயோ கனிந்து வாராயோ.
காளி பயங்கரி சூலி மதாங்கினி கண்களில் தெரிகின்றாள். கண்கள் சிவந்திடும் வண்ணம் எழுந்தொரு காட்சியை தருகின்றாள். வாழிய மகன் இவன் வாழிய என்றொரு வாழ்த்தும் சொல்கின்றாள். வானகம் வையகம் எங்கனுமே ஒரு வடிவாய் தெரிகின்றாள். எழில் வடிவாய் தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மன்னா, வந்துவிட்டதே நிலவு.
ஆம். மன்னா, மன்னா, வேண்டாம் வேண்டாம்.